எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கேந்திரம் திரிகோணம். கேந்திரத்தை பற்றியும் திரிகோணத்தை பற்றியும் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடியவங்க இந்த வீடியோ முழுமையாக பார்த்த பிறகு கட்டாயம் இதில் புதுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கேந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. கேந்திரம் அப்படிங்கிறது ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படிங்கிறது கேந்திரம்னு சொல்லுவோம். அதாவது உங்கள் ஜாதக கட்டத்தில் ஒன்றாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு அப்படிங்கிறத கேந்திரஸ்தானம்னு சொல்லுவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். திரிகோணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது வந்து திரிகோணஸ்தானம்னு சொல்லுவோம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது உங்களோட லக்னாதிபதியோ உங்களோட யோகாதிபதியோ அல்லது உங்களுடைய பாக்கியாதிபதியோ திரிகோண ஸ்தானத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா, ஒன்று அஞ்சு ஒம்போதில் நிற்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு கொடுப்பினையை வந்து சுமந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஆல்ரெடி ப்ரீ டிஃபைன்டு எல்லாமே வந்து உங்ககிட்ட இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், உங்கள் லைஃப் அப்படிங்கிறது வேறு லெவலில் வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம். திரிகோண ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு கொடுப்பனை அப்படிங்கிறத சொல்லணும். இதே வந்து கேந்திரத்தில் வந்து கிரகங்கள் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் தான் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணணும். புரியுறதுங்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும் அப்படிங்கிறத கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறத சொல்லும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. கேந்திரம் அப்படிங்கிறது ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படிங்கிறது கேந்திரம். அதாவது ஒருத்தருக்கு வந்து வீடு அப்படிங்கிறத அவரை அமைச்சிக்க முடியும். ஏழு அப்படிங்கிற மனைவியோட ஸ்தானம், கணவன் மனைவி அப்படிங்கிறத அவங்கள அமைச்சிக்க முடியும். அதே போல் பத்து அப்படின்னு தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். அவங்களோட வேலை அப்படிங்கிறத அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வேலையை செஞ்சுக்க முடியும், அவங்க பிடிச்ச மாதிரி அவங்க அமைச்சிக்க முடியும். சரி, நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா, என் ஜாதகத்தில் கேந்திரத்துலேயும் எந்த கிரகமும் இல்லை, திரிகோணத்துலேயும் எந்த கிரகமும் இல்லை, அப்படி இருந்தால் நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் வருது இல்லையா, அந்த கேந்திரம் திரிகோணம் அப்படிங்கிறது எதை அடிப்படையாக வச்சு சொல்கிறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். உங்களோட லக்னம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த லக்னம் அப்படிங்கிறத பிரதானமாக வச்சு தான் கேந்திரமும் திரிகோணமும் சொல்லணும். சரியா? எல்லாமே வந்து உங்கள் லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் சொல்லணும். உங்கள் லக்ன பாவம் தான் ஒன்றாம் பாவம் அப்படிங்கிறது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், ஒரு அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன் இது. அதாவது நீங்கள் வந்து ஒரு யோகத்தையோ அல்லது ஒரு தோஷத்தையோ நீங்கள் அனுபவிக்கணுமா இருந்தது அப்படின்னா அதற்கு உங்களோட லக்னாதிபதி அப்படிங்கிறது வலுத்திருக்கணும். உங்கள் லக்னாதிபதி அதற்கு தயாராக இருக்கணும். உங்கள் லக்னாதிபதி எந்த விதத்திலும் கெட்டு போயிருக்கக்கூடாது. உங்கள் லக்னாதிபதி நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நல்லதையும் கெட்டதையும் அனுபவிப்பீங்க அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போது உங்களுடைய ஜாதகத்தில் கேந்திரத்துலையும் திரிகோணத்துலையும் கிரகங்கள் இல்லை, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தில், அதாவது நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம்னு வச்சுப்போம். கன்னி லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறதுல ஏழாம் பாவத்தில் இப்போ வந்து உங்களுக்கு சனி அப்படிங்கிறத வரப்போகிறாரு இல்லையா? அப்போ ஏழாம் பாவத்தில் வரப்போகிறாருன்னா ஏழு அப்படின்னு கேந்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ கேந்திரத்தில் வந்து அந்த சனி அப்படின்னு வராரு அப்படிங்கிறதுனால கன்னி லக்னக்காரங்க இல்லை கன்னி ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் அவங்களோட தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையை வந்து அமைச்சிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக அது முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்களோட மேரேஜ் லைஃப் அப்படின்னு நல்லபடியாக அமைச்சிக்கணும், கல்யாணம் பண்ணணும், இந்த காலகட்டத்தில் சரியாக வந்து நம்மளுடைய வாழ்க்கை துணையை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா இந்த காலகட்டம் அப்படின்னு உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு நான்காம் பாவத்தில் சுப கிரகம் வருது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், மீன லக்னக்காரர் நீங்கள், இல்லை மீன ராசிக்காரர் நீங்கள். இப்போ மீன லக்னத்துக்கோ இல்லை மீன ராசிக்கோ நான்காம் பாவத்தோடு அந்த குரு அப்படிங்கிறது அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னா அப்போ நான்கு அப்படின்னு கேந்திரம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ கேந்திரம் அப்படின்னு நீங்களும் அமைச்சிக்கக்கூடிய ஒன்று இல்லையா? அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய வீடு அப்படிங்கிறது இப்படி கட்டணும், உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து அமைச்சிக்க முடியும். அப்போது கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறத வந்து நீங்களா அமைச்சிக்கக்கூடியது, திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுப்பனையாக வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் இன்னொரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். லக்ன பாவம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பிரதானமானது நான் சொல்லிட்டேன். ஒன்பதாம் பாவத்தோட அந்த குரு தொடர்போ இல்லை சனி தொடர்போ இல்லை ராகு ராகு தொடர்போ கேது தொடர்போலாம் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னமோ முன்னாடியே ஃபீல் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் அப்படி வரும். அதாவது அவங்க வாழ்க்கையில் முன்னாடியே அதை அனுபவிச்ச மாதிரி ஒரு ஃபீல் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அது என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக வந்து கொண்டு போயிட முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்லும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த இன்ட்யூஷன்ஸ் அப்படிங்கிறது ஏன் வருது அப்படின்னா அதுதான் உங்களுடைய கொடுப்பனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. எந்த கிரகம் அப்படிங்கிறது ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற இடத்துல இருந்தாலும் அது சார்ந்த பாவத்துக்கு உண்டான இன்ட்யூஷன்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.